Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
Merry Christmas.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
இனி மல்யுத்த கூட்டமைப்பிற்கு என்ன நடந்தாலும் அதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அக்கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரும் பாஜக எம்பியுமான பிரிஜ்பூஷன் சிங் தெரிவித்துள்ளார். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பின் புதிய நிர்வாக அமைப்பை மத்திய விளையாட்டுத்துறை தற்காலிகமாக முடக்கிய நிலையில் அவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். இன்று செய்தியாளர்களிடம் பேசிய பிரிஜ்பூஷன் சரண் சிங், நான் 12 வருடங்கள் பணியாற்றியுள்ளேன். நான் சரியானவனா இல்லையா என்பதை காலம் தீர்மானிக்கும். ஒரு வகையில் நான் மல்யுத்தத்தில் இருந்து துறவு கொள்கிறேன். மல்யுத்தத்தில் இருந்து என்னை விலக்கிக் கொள்கிறேன். இப்பொழுது என்ன செய்ய வேண்டுமோ அதை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக அமைப்பினர் செய்வார்கள். கூட்டமைப்பு அரசுடன் பேச வேண்டுமா அல்லது நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டுமா என்பதில் எனக்கு எந்த பங்கும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது. எனக்கு அதிக வேலை இருக்கிறது. புதிய தலைவராக தேர்வாகியுள்ள சஞ்சய் சிங் எனக்கு நெருக்கமானவரே தவிர உறவினர் இல்லை. மல்யுத்தத்துடன் தொடர்புடைய அனைவரும் எனக்கு நெருக்கமானவர்களே. கடந்த 11 மாதங்களாக தேசிய மற்றும் மாநில அளவில் எந்த போட்டியும் நடைபெறவில்லை. மல்யுத்த வீரர்கள் ஒரு வருடத்தை வீணாக்க வேண்டாமே என்ற எண்ணத்தில் புதிய நிர்வாகிகள் அவசர முடிவு எடுத்திருப்பார்கள். மல்யுத்தத்தில் இருந்து எனது ஓய்வு டிசம்பர் 21ஆம் தேதியில் இருந்து அமலுக்கு வருகிறது. இனி நான் எதிர்காலத்தை பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். தூத்துக்குடியில் 2 அடி உயர தண்ணீரில் 63 வயதான இம்மானுவேல் ஜாகிங் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். தூத்துக்குடி மில்லர்புரம் அருகே உள்ள ஆசிரியர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் இம்மானுவேல். 63 வயதான இவர் தினமும் 25 கிலோமீட்டர் வரை மாரத்தான் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக ஓடி பயிற்சி எடுக்கிறார். தூத்துக்குடியில் பெய்த மழையால் சாலைகள் மற்றும் தெருக்களில் மழைநீர் தேங்கியது. மழைநீரால் பெரும்பாலான பொதுமக்கள் தங்கள் நடைபயிற்சி மற்றும் ஓட்டங்களை நிறுத்தியுள்ளனர். அதனால் தங்களது உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதால் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு 2 அடி உயர தண்ணீரில் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் ஓடி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். அது மட்டுமல்லாமல் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு பகுதிகளில் தண்ணீரை வெளியேற்றி வந்தாலும் ஒரு சில முக்கியமான பகுதிகளில் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தில் ஓடி அந்த பகுதியை மாநகராட்சிக்கு தெரியப்படுத்தி உடனடியாக அந்த பகுதியில் தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளார். மழைக்காலம் என வீட்டிலேயே முடங்கிவிடாமல் உடற்பயிற்சி மற்றும் நடைபயிற்சியை சரியாக செய்து தங்களது உடலை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும் என்றார்.
நெல்லை மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan இன்று வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வெள்ளத்தால் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் முடங்கி போய் உள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக அரசு கொடுக்கக்கூடிய 6000 ரூபாயை ரேஷன் கார்டு அடிப்படையாக கொண்டு கொடுக்காமல் கேஸ் சிலிண்டர் முகவரிகளை கணக்கில் கொண்டு கொடுக்க வேண்டும். மேலும் நிவாரணமாக கொடுக்கக்கூடிய 6000 ரூபாய் என்பது பொதுமக்களுக்கு போதாது. எனவே அதிகாரிகள் மற்றும் அரசு நிர்வாகத்தினர் நேரடியாக சென்று விசாரித்து பாதிப்பை அறிந்து பொதுமக்களிடம் கேட்டு கொடுக்க வேண்டும். வானிலை மையத்தை தமிழக அரசு குறை சொல்லக்கூடாது. உலக அளவில் சவால் விடும் வகையில் இந்தியாவின் வானிலை மையம் நவீன கருவிகள் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றார். குஜராத் மாநிலம் துவாரகா நகரில் 37,000 பெண்கள் கலாச்சார முறைப்படி ஆடை அணிந்து மகாராஷ்டிர திருவிழாவில் பங்கேற்றனர். குஜராத் மாநிலத்தில் உள்ள துவாரகா நகரில் ஸ்ரீ கிருஷ்ணருக்கான துவாரகதீஷ் கோவில் இருக்கிறது. இங்கு ஆஹிர் இனத்தை சேர்ந்த 37,000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலாச்சார முறைப்படி ஆடை அணிந்து மகாராஷ்டிர திருவிழாவில் பங்கேற்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மருமகளின் நினைவாக கொண்டாடப்படும் இந்த விழாவை அகில் பாரதிய அஹிராணி மகாராஷ் சங்கத்தன் எனும் அமைப்பினருடன் அகில் பாரதிய யாதவ் சமாஜ் மற்றும் அஹிராணி மகிழா மண்டல் ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தினர். பல்லாயிரக்கணக்கானோர் பங்கு பெற்றதால் நந்தாம் எனும் இந்தியாவின் முன்னணி சிமெண்ட் நிறுவனமான ACC cement நிறுவன வளாகத்தில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் ஒரு மாதத்திற்கு முன்பே தொடங்கிவிட்டன. 37,000 பெண்களில் பெரும்பாலானோர் குஜராத்தின் சௌராஷ்டிரா பகுதியைச் சேர்ந்தவர்கள். சுமார் 1.5 லட்சம் அஹிர் யாதவ் இன மக்கள் பார்வையாளர்களாக வந்திருந்தனர். சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த ராஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் அனைவரும் பக்தியுடன் உண்ணாவிரதமும் மௌன விரதமும் இருந்து இதில் கலந்து கொண்டனர். பிரமிக்க வைத்த இந்த மகாராஷ்டிர நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் இந்துக்களின் புனித நூலான ஸ்ரீ பகவத்கீதை பரிசாக வழங்கப்பட்டது. நிதியமைச்சர் Nirmala Sitharaman தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு பேசுகிறார் என்று விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து தொடர்ந்து எதேச்சதிகார போக்கோடு செயல்பட்டு வருகின்றது. எதிர்க்கட்சிகளை பொருட்டாக மதிப்பதில்லை, அரசமைப்பை மதிப்பதில்லை. அவர்கள் விரும்பியது போல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி வருகின்றனர். இது ஜனநாயகத்திற்கும் அரசமைப்புக்கும் விரோதமானது என்று விமர்சித்துள்ளார். அதைத் தொடர்ந்து மத்திய அரசின் வெள்ள நிவாரணப் பணிகள் குறித்து பேசிய அவர், வழக்கம் போல ஆண்டுதோறும் தமிழக அரசிற்கு மத்திய அரசு வழங்க வேண்டிய நிதியை மட்டும் வழங்கிவிட்டு தங்களுக்குத்தான் மழை வெள்ள மீட்பு பணிகளில் கரிசனம் உள்ளது போல மத்திய அரசு காட்டிக்கொள்கிறது.
நிதியமைச்சர் nirmala sitharaman தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு பேசுகிறது போல தொனியை ஏற்படுத்துகிறார். இது தமிழக மக்களை காயப்படுத்தியுள்ளது என்று thirumavalavan விமர்சித்துள்ளார். வரும் 29ஆம் தேதி தமிழகம் முழுவதும் இயந்திர வாக்குப்பதிவு முறையை மாற்றி வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி விசிக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அவர் தெரிவித்துள்ளார். பெரியாரை அவமதிப்பு செய்பவரின் கை இருக்காது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். மதுரையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், பெரியாரை இளைஞர்கள் அதிக அளவில் பின்பற்ற ஆரம்பித்து விட்டனர். சமீப காலமாக பெரியார் சிலை அவமதிப்பு அதிக அளவில் நடைபெறுவது வேதனைக்குரியது. பெரியார் சிலையை திட்டமிட்டு ஒரு கூட்டம் அவமதிப்பு செய்கிறது. அதற்கு தகுந்த பதிலடியை நாங்கள் கொடுத்துள்ளோம். வெளிப்படையாக பெரியார் சிலையை அவமதிப்பு செய்வோம் என கூறிவிட்டு யாராவது ஒருவர் அவமதிப்பு செய்தால் அவர்கள் கை இருக்காது. தமிழக தென் மாவட்டங்களில் மத்திய நிதியமைச்சர் ஆய்வு செய்ய போவதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மத்திய அமைச்சர்கள் தென் மாவட்ட வெள்ள பாதிப்பை பார்வையிடவில்லை என உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டியதால் மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman தென் மாவட்டங்களில் ஆய்வு செய்ய வருகிறார் என்றார். நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன் என்று அமைச்சர் உதயநிதி மீண்டும் கூறியுள்ளது பேசு பொருளாகியுள்ளது. சென்னை துறைமுகம் தொகுதியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் உதயநிதி, கடந்த ஆண்டு இதே மேடையில் நான் கிறிஸ்தவன் என்று பேசியது பேசு பொருளானது. மீண்டும் சொல்கிறேன், நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவன் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் கிறிஸ்தவன், ஹிந்து என்று அழைத்தால் ஹிந்து, முஸ்லிம் என்று அழைத்தால் முஸ்லிம். எனக்கென்று எந்த ஒரு சாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து டெல்லியில் மத்திய நிதியமைச்சரின் செய்தியாளர் சந்திப்பு குறித்து பேசிய உதயநிதி, உங்கள் அப்பா வீட்டு பணத்தையா கேட்டோம் என்று நான் மத்திய அரசிடம் கேட்டேன். இதற்கு மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தி உதயநிதிக்கு மரியாதை தெரியவில்லை என கிட்டத்தட்ட 15 நிமிடம் எனக்கு பாடம் எடுத்திருக்கிறார். நான் மரியாதையாகவே கேட்கிறேன். மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய உங்கள் அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கவில்லை. பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணத் தொகையை உங்கள் அரசு கொடுத்தாக வேண்டும். தயவு செய்து நிவாரணத் தொகையை மரியாதையாக கொடுங்கள் என மரியாதையாக கேட்கிறேன் என்று மத்திய அமைச்சரை விமர்சித்துள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் தங்கள் நாட்டின் எல்லைக்கோட்டிற்குள் 8 சீன போர் விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாக தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. 1949ஆம் ஆண்டு முதல் தைவான் தங்களை தனி நாடாக அறிவித்துக் கொண்டது. ஆனால் அதை ஏற்க மறுக்கும் சீனா தைவான் இப்பொழுதும் தங்கள் நாட்டின் ஒரு பகுதியே என கூறி சொந்தம் கொண்டாடி வருகின்றது. தைவானை தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர சீனா பல்வேறு முயற்சிகளை செய்து வருகின்றது.
இதற்காக படைபலத்தை பயன்படுத்தவும் தயங்க மாட்டோம் என்று தைவானை மிரட்டி வருகிறது. அந்த வகையில் கடந்த 24 மணி நேரத்தில் தங்கள் எல்லைக்குள் 8 சீன போர் விமானங்களும் ஒரு சீன பலூனும் பறந்ததாக தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளது. சீனாவின் J-10, J-11 மற்றும் J-16 போர் விமானங்கள் தங்கள் எல்லைக்கோட்டை கடந்ததாக தைவான் கூறியுள்ளது. மேலும் சீன பலூன் வடக்கு தைவான் துறைமுக நகரமான கீலுங்கின் வடமேற்கே 180 கிலோமீட்டர் தொலைவில் சுமார் 20,000 அடி உயரத்தில் காணப்பட்டது. கிழக்கு நோக்கி சென்ற அந்த பலூன் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு காணாமல் போனதாக தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பலூன் சீனாவின் உளவு பார்க்கும் பலூனாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தைவான் ராணுவம் உஷார்படுத்தப்பட்டுள்ளது.